சீர்காழி அருகே கேஸ் கசிவால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டு கூரை வீடுகள் எரிந்து நாசமானது. பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்துள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில்வே சாலையில் வசித்து வரும் கஸ்தூரி, இவரது வீட்டில் சமையல் செய்யும் போது சிலிண்டரில் கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி வீடு முழுக்க பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. பக்கத்து வீடான கஸ்தூரி சகோதரி தயாநிதியின் கூரை வீடு அமைந்துள்ளது. காற்றின் வேகத்தில் தீ பரவியது. இதனால் சகோதரிகளான இரண்டு பேரின் கூரை வீடுகளும் தீப்பற்றி முற்றிலும் எரிந்தது. வீட்டிலிருந்த அனைவரும் உடனே வெளியேறியதால் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து வந்த சீர்காழி தீயணைப்பு மீட்பு படையினர் விரைந்து தீயை அணைத்தனர். ஆனால் வீட்டிலிருந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பத்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. கேஸ் கசிவால் தீ விபத்து குறித்து சீர்காழி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.